தனுசு லக்னம் தனுசுராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஏற்கனவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை திருப்திகரமாக மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். மிகப்பெரிய அளவில் புகழ்பெற்றவர்களுடைய சந்திப்பு ஏற்படும். பொன் பொருள் ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பாலினத்தவர்களிடம் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு உள்ளேயே அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் வீண்விரயங்கள் குறைந்து சுப செலவுகள் ஏற்படும். வீட்டில் மங்களகரமான கெட்டிமேல ஓசை கண்டிப்பாக கேட்கும். சொத்துக்கள் ரீதியாக லாபங்கள் உண்டு. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். உடன்பிறப்புகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நேரத்தில் நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் ஆதாயங்களும் உண்டு. குழந்தைகளால் பெயர் புகழ் உயரும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் இனிதாக கைகூடும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். உற்பத்தி பொருள்களுக்கு நல்ல வரவேற்பு லாபம் இருக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் ஆதரவு கண்டிப்பாக உண்டு. புதிய கிளைகள் துவங்குவதற்கு ஏற்றவாறு கிரகநிலைகள் சுபபலத்துடன் பயணிப்பதால் புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் வெளிநாட்டில் புகழ்பெற்ற மிகப்பெரிய வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து லாபகரமான ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் உங்களை தேடிவரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சனி ராகு சுக்கிரன் என மேலும் பல கிரகங்கள் சுபபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டயோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. பணியில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும்.
சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய விதத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கண்டிப்பாக உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தற்காலிகமாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உண்டு. இடமாற்றங்கள் துறைமாற்றங்கள் ஏற்படலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அனுகூலமாக அமையும். குடும்பத்தில் உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசுராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டயோக பலன்கள் நிறைய உண்டு. லாபகரமான பல வாய்ப்புகள் உங்களை தேடிவரும். வெளிநாட்டிற்குச் சென்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலமாக பணவரவுகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய செல்வாக்கு வருமானம் பெயர் புகழ் கௌரவம் கீர்த்தி அதிகரிக்கும். சங்கீத சபாக்களின் ஆதரவு அதிகரிக்கும். பரதம் கர்நாடக சங்கீதம் ஆகிய கலைஞர்கள் அதிக லாபங்களை பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் கல்வித்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுபபலத்துடன் இருப்பதால் படிப்பில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். உங்களுடைய உயர்கல்வி உங்களுடைய விருப்பம்போல் பிரபல கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி படிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்விக்கான நிதி உதவி கிடைப்பதில் சிரமங்களிருக்காது. தனுசுராசியில் பிறந்த அரசியல் துறையிலிருப்பவர்களுக்கு அரசியல் துறையை தன்னுடைய ஆதிக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் மேலும் பல கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணங்கள் முழுவதுமே கட்சியில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு செல்வம் அதிகரிக்கும். ஒரு சில அரசியல் கட்சிகளுடன் கூட்டு சேர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் சனி ராகு புதன் போன்ற கிரகங்கள் பலமாக இருப்பதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எல்லாவிதமான அரசியல் ரீதியான பணிகளிலும் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பூமிகாரகனான செவ்வாய் சுபபலத்துடன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல வருமானங்களும் விளைச்சல்களும் மகசூல்களும் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமாக இருக்கும். வயல்கள் நன்கு செழித்து வளரும். விவசாயத்துறைக்கு அத்தியாவசியமான அடிப்படை வசதிகள் அனைத்தும் குறைவில்லாமல் உங்களை வந்து சேரும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய முழு சுபகிரகமான தோஷமே இல்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டிற்குள் வக்ரநிலையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு எட்டாம் இடத்தில் பயணிக்கும்போது உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் போன்ற மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் இருக்குமென்றாலும் தற்போது அவற்றிற்கெல்லாம் விதிவிலக்காக தன்னுடைய உச்சவீட்டில் வக்கரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஏற்படவிருந்த பலவிதங்களான இழப்புகள் பாதிப்புகள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் குரு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் தனுசுராசியில் பிறந்த நீங்கள் நினைத்ததை ஆசைப்பட்டதை திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மாற்றக்கூடிய ஆற்றல்கள் அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் அபரிவிதமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணம் குன்றாய் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். உங்களுடைய கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை உயரும். குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான மனவேதனைகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் விலகும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் சிரமங்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பலப்படுவது மட்டுமில்லாமல் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சந்தோஷம் இனிமை அபரிவிதமாக உண்டு. குழந்தைகளின் படிப்பு ரீதியான சிரமங்கள் சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குருவின் பார்வை காரணமாக இதுவரையில் தீர்க்கவே முடியாமலிருந்த பல விதங்களான பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் பேசியே தீர்க்க முடியும். ஏனெனில் உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுடைய குடும்பத்தில் நீங்களோ அல்லது மற்ற உறுப்பினர்களோ பேச முடியாமல் இருந்தால் இந்த தருணத்தில் பேச்சாற்றல் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் உயரும். வாழ்க்கை துணைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் உண்டு. வாழ்க்கை துணைக்கு உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தன லாபங்கள் அதீதமாக அதிகரிக்கும். தனுசுராசியை சேர்ந்த உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் வசிக்கும்போது கஷ்டநஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குழந்தைகள் தாய்நாட்டிற்கு திரும்பி உங்களுடன் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் செலவுகளை காட்டிலும் வருமானங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுக்கு திருமண வயதில் குழந்தைகளிருந்தால் அவர்களுக்கு கல்யாணம் சம்பந்தமான முயற்சிகளிலிருந்து கொண்டிருந்த தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் முழுவதுமாக விலகி சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரும். குருவின் அமைப்பு பார்வை காரணமாக உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்க முடியும். பொதுவாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீரென நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல புதிய உயர் பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். உறவினர்களிடம் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்களிடம் நண்பர்களிடம் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து வந்த பகைமைதன்மை மாறி ஒற்றுமை பலப்படும். மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் அல்லது மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கலில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு அவ்வாறான பலவிதங்களான மன உளைச்சல்களிலிருந்து இந்த காலகட்டத்தில் வெளிவர முடியும்.
தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணங்களில் சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் தான் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சனி தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்று பயணிப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கும்போது உங்களுக்கு பண தன வசியயோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் சரளமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை அதீதமாக உயர்வு நிலையை சந்திக்கும். சனியின் அமைப்பு காரணமாக கடன்சுமை குறையும். கை நழுவி சென்ற வாய்ப்புகளை தக்கவைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய மனகஷ்டங்கள் கவலைகள் குறைந்து மறையும். உங்களுடைய உத்தியோகத்திலிருந்து கொண்டிருந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வுக்கான தடைகள் தாமதங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு உத்தியோகம் சார்ந்த எல்லாவிதமான சலுகைகளையும் இந்த தருணத்தில் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மூத்த அதிகாரிகள் சகபணியாளர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் மேலோங்கும். கோச்சாரத்தில் தனுசுராசிக்காரர்களுக்கு சனி மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமே இல்லாமல் பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆதிக்கத்தை செலுத்துவதால் நீங்கள் தவறான வழிகளில் இதுவரையில் சென்று கொண்டிருந்தாலும் அவற்றில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான நிகழ்வுகளை கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. பரிகாரம் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு காணாமல் போகும்.